ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் கடந்த காலம் என்பது செலவுகள் போன்றது. அதையே நினைத்து கொண்டு நாம் நகரக்கூடாது. வருங்காலம் என்பது வரவு போன்றது. அதனால் நாம் வரவை நோக்கி பயணிக்க வேண்டும். நிகழ்காலம் என்பது நிஜமான ஒன்று. இந்த நிஜத்தை அனுபவ பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் முருகன் மந்திரம் போல் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே என்பது போல் சங்கரன் புதல்வன் சகலமும் அருள்வான் நமக்கு. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.